வணக்கம். திருமாலுடைய வாகனம் கருடன். அவருக்கு இன்னொரு பேர் பெரிய திருவடின்னு பேர். அப்படி என்றால் சிறிய திருவடி யார் என்றால் சிறிய திருவடி ஆஞ்சநேயர். ஏனென்றால் அவரும் ஒரு யுத்தத்தின் போது அனுமனுடைய தோளில் அமர்ந்து கொண்டு யுத்தம் செய்தார் என்கிறோம். கருட வாகனம் என்று நாம் பெருமாள் கோயில்களிலே பார்க்கின்றோம். karuda puranam என்று படித்திருக்கிறோம். கருடன் என்ற பறவை கழுகு இனத்தைச் சேர்ந்தது. இதில் கழுத்திலே வெண்மை இருக்கின்ற பறவையே கருடன் என்று நாம் வணங்குகின்றோம். இது வலிமை மிகுந்த பறவை. ஆண்டாள் கூட தன்னுடைய பாசுரத்திலே சொல்லுகிற போது, புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரர்வம் கேட்டிலையோ. புல் அரையன் என்றால் பறவைகளுக்கு அரசன்னு பேர். பறவைகளுக்கு அரசன் இந்த கருடன். இந்த கருடனுடைய பெருமை என்ன என்று கேட்டால், இவருடைய அவதாரத்தை பற்றி சொல்லுகிற போது காசிப முனிவருக்கும் வினதை என்கின்ற அந்த பெண்ணுக்குமாக பிறந்தவர்தான் கருடன். இவருடைய சகோதரர் பெயர் அருணன். இந்த அருணன் தான் சூரியனுடைய தேரோட்டியாக இருக்கிறார். கருடன் வலிமையும் நல்ல குணமும் பெருமையும் கொண்டவர். காசிப முனிவருக்கு மற்றொரு மனைவியும் உண்டு. அவருடைய பெயர் கத்ரு என்பது. கத்ரு வினதை இருவருக்கிடையிலே பல நேரங்களில் போட்டி ஏற்படுவதுண்டு. ஒரு முறை இருவரும் காட்டு வழியை சென்று கொண்டிருந்த போது அங்கு இந்திரனுடைய குதிரை நின்று கொண்டிருந்தது. அது வெண்மை நிறமான நிறமுடையது என்று வினதை சொல்ல, அதாவது கருடனுடைய தாயார் சொன்னார், உண்மையை சொன்னார். ஆனால் கத்ரு என்ன செய்தாள் என்றால், இல்லை இல்லை, அதனுடைய வாளிலே கருப்பு இருக்கிறது, அது கருமை நிறம்தான் என்று சொல்ல, இல்லை வெள்ளைதான் என்று சொல்ல, உடனே தன்னுடைய புத்திரர்களாகிய நாகர்களை எல்லாம் அழைத்து, நீங்கள் கருமை நிறத்தோடு சென்று அந்த குதிரையை பற்றி கொள்ளுங்கள் என்று சொல்ல, பார்த்தபோது அது கருமையாக இருந்தவுடன், இன்று முதல் நீயும் உன்னுடைய குமாரர்களும் எனக்கு அடிமை என்று சொன்னவுடன், அதுபோல வினதையாகிய அந்த தாயாரும் கருடனும் அருணனும் அவருக்கு அவர்களுக்கு அடிமையானார்கள். இந்த அடிமை தலையிலிருந்து எப்படி மீள்வது என்றால், எங்களுக்கு அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்தால் உங்களுக்கு நாங்கள் விடுதலை தருகிறோம் என்று கத்ரு கத்ருவும் பிள்ளைகளும் சொன்னார்கள். கருடன் உடனே விண்ணுலகம் சென்று அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்தவர் அதை புல்லிலே வைக்க, அதற்குள் இந்திரன் கேள்விப்பட்டு வந்து இது இவர்களுக்கு இருக்கக்கூடாது என்று எடுத்துக்கொண்டு போனபோது அது சிதறியதாம். அந்த புல்லில், கோரை புல்லில் சிதறியதாம் அமிர்தம். இந்த நாகங்கள்லாம் ஓடி வந்து அந்த புல்லிலே சிதறியிருந்த அந்த அமிர்தத்தை தங்களுடைய நாவால் நக்க நாக்கு பிளந்து போனதாம். அதனால்தான் இன்றைக்கு கூட நாம் பார்க்கலாம், நாகங்களுடைய நாக்கு பிளவுபட்டதாக இருப்பதை பார்த்திருப்போம். இயற்கையினுடைய செய்திகளை சொல்லுகிற போது புராண ரீதியாக பார்ப்பது நமக்கு ஒரு ஆச்சரியம். இப்போது அமிர்தத்தை கொண்டு வந்ததால் இவர்கள் விடுதலை பெற்றார்கள். இன்னும் இவருடைய சிறப்பு என்ன? தன்னுடைய இரையை கொண்டு வருகிற போது கருடன் என்கின்ற பறவை தன்னுடைய உடல் பளுவை காட்டிலும் அதிகமான பலத்தை கொண்டு வருவான். அதுக்கு அந்த ஆற்றல் உண்டாம், அதை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் உண்டாம். ஆட்டுக்குட்டிகளை கூட தூக்கி செல்லக்கூடிய பறவைகள் இருக்கின்றன என்று நாம் பார்க்கின்றோம். இவருடைய பிறந்த நாள் என்று என்று கேட்டால் ஆடி மாதத்தில் சதுர்த்தி வளர்பிறை நாளில் நான்காம் நாள் நாக சதுர்த்தி என்று சொல்வார்கள். ஐந்தாம் நாள் கருட பஞ்சமி என்பார்கள். ஆடி மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற பஞ்சமி கருட பஞ்சமி. இன்றைக்குத்தான், அதாவது இந்த ஐந்தாம் நாள் வளர்பிறையிலே வருகின்ற பஞ்சமி தான் இந்த கருட பஞ்சமி. இதில் அவரை வணங்குகிற போது நமக்கு எல்லா பெருமைகளும் கிடைக்கும் என்று நினைக்கிறோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் ராமாயணத்தில் நாகபாச படலத்தில் எல்லோரையும் இந்திரஜித்தன் தன்னுடைய நாகபாசத்தால் மயங்கி விழச் செய்த போது எல்லோருடைய வேண்டுகோளுப்படி விபீஷணன் சொன்னபடி அங்கே கருடன் தோன்றி அந்த நாகர்களுடைய மாயத்தை போக்கினார் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாகதோஷம் உள்ளவர்கள் கருடனை வணங்கினால் அது நீங்கிவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எப்படியாக இருந்தாலும் சரி, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தியாக இருந்தாலும், இயற்கையினுடைய செய்திகளாக இருந்தாலும், கருடனுடைய பெருமைகளாக இருந்தாலும் நாம் சென்று வணங்குவது அந்த கருட பகவானைத்தான். அதிலும் பெருமாளை சென்று வணங்குவதற்கு முன்பாக கருடனை வணங்கிவிட்டு வணங்க வேண்டும். எப்படி நாம் சிவன் கோயிலுக்கு செல்லுகிற போது விநாயக பெருமானையும் முருகனையும் வணங்கிவிட்டு நந்தியம் பெருமானை வணங்கிவிட்டு செல்கிறோமோ அதுபோல நல்ல செய்திகள் ஒவ்வொரு புராணங்களிலும் உண்டு, இதிகாசங்களிலும் உண்டு, வரலாறுகளிலும் உண்டு. பறவைகளை பேண வேண்டும். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று சொன்னால் இந்த பறவைகளுடைய செய்திகளை சொல்லுகிற போது புராணங்கள் கலந்து சொன்னால் அவற்றின் மூலமாக நமக்கு சில உண்மைகள் விளங்கும். எளிய செய்திகளை குழந்தைகளுக்கு சொல்வதற்கு கதைகள் மூலமாக சொல்வதைப் போல கருடனுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்கிறோம். கருட பஞ்சமி அனைவரின் கவலையை போக்க வல்லது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.